மேஷம்.
ஏப்ரல் மாதத்தில் மேசராசிக்காரர்கள் எப்படி இருப்பார்கள் பாருங்க. மேச ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் சந்தோஷம் இருக்கும், செலவும் இருக்கும். சுக்கிரன் பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கிறார், நல்ல நிலைமையில் இருக்கிறார். பண வசதி, பேர் புகழ் இருக்கும். யாத்திரைக்கு செல்வீர்கள். கொஞ்ச நாளில் உங்கள் ராசியில் சூரிய பகவானும் வருகிறார். அதனால் ரொம்ப சுறுசுறுப்புடன் இருப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள், பண வசதி இருக்கும், தைரியமாக இருப்பீர்கள். கஷ்டமெல்லாம் நீங்கிற காலம் வந்துவிட்டது என்று சொல்லலாம். ஏனென்றால் இந்த பதினோராவது பாவத்தில் சனி செவ்வாயும் இருக்கின்றதுயா. பதினோராவது பாவத்தில் சனி செவ்வாய் இருக்கும் பொழுது கோபம் அதிகமாக வந்தாலும் பேர் புகழ் இருக்கும். ரொம்ப வயதானவர்களுக்கு காலில் சிறிய சிறிய பெயின் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் பேர் புகழ் வர்ற காலம் வந்துவிட்டது. நீங்கள் இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருந்தால் உங்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். வெளிநாட்டிலேருந்து நல்ல நல்ல தகவல்கள் எல்லாமே வந்து சேரும். நீங்கள் படிக்கிற வாரிசாக இருந்தால் உங்களுக்கு நல்ல காலம். பெண்களுக்கு நல்ல காலம். வேலைக்கு செல்றவர்களுக்கு இப்பொழுது இன்னும் பெரிய பதவி காத்து நிற்க. இந்த மாதம் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். திருமணம் ஆகாத பெண்களுக்கு ஆண்களுக்கு இப்பொழுது திருமணம் நிச்சயிக்கிற காலம் வந்துவிட்டது. கொஞ்ச நாளில் குரு பகவான் ராசியில் மாறுவார். அப்பொழுது உங்களுக்கு திருமண வாய்ப்பும் உருவாகிவிடும். அதனால் மேச ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் சந்தோஷமான காலம்.
பரிகாரம்.
என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது பாருங்க, இந்த பதினாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு பரிகாரம் தினமும் பகவான் சூரியனை கும்பிட வேண்டும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சூரியன் மாறின பிற்பாடு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் தினமும் விநாயகர் ஆலயம் சென்று விநாயகரை பூஜை கொண்டு வந்தால் இந்த ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.